சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், யோவான் பதினோராவது அதிகாரம் முப்பத்தொம்போதாவது வசனம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மரித்தா மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே, நாலு நாள் ஆயிற்றே என்றாள். அப்போ உள்ள யார் இருக்கான்னா, மரித்த லாசரு துணியினால சுத்தப்பட்டு நான்கு நாட்கள் ஆயின ஒரு பிணமாக அவர் வந்து அந்த கல்லறைக்குள்ளே இருக்கிறார். வெளியே இருந்து கர்த்தர் சொல்றாரு, நீங்க கல்லை புரட்டி போடுங்க, நான் அவனுக்கு உயிர் கொடுக்க போறேன் அப்படிங்கிறத தான் சொல்றார். அப்போ மார்த்தாள் சொல்றாங்க, இல்லப்பா நாலு நாள் ஆயிடுச்சு நாரும் அப்படின்ட்டு. இந்த வார்த்தையை வந்து கேட்கும்போது எனக்கு என் இருதயத்துல கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்த காரியம் என்னன்னா, லாசரு வியாதியா இருக்கும் போதே தேவனுக்கு வந்து சொல்லப்படுது, இப்படி வந்து உங்களுக்கு பிரியமானவன் வந்து வியாதியா இருக்கிறான், நீங்க வந்து சுகப்படுத்துங்கன்னா தேவன் வரல. ஏன்னா லாசருடைய உயிர்ப்பின் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் வந்து முன்குறித்து வைத்திருந்தனால அவர் வரல. இந்த லாசரு போலவே நாமளும் நம்மளுக்கு ரொம்ப பிரியமான இல்லை சிலருக்காக ரொம்ப கர்த்தர்கிட்ட உருக்கத்தோடு அவங்க ரட்சிப்புக்காக ஜெபித்துக்கிட்டே இருப்போம். அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டே இருக்கு. அதாவது ஹோப்பே இல்லை, அவங்க ரட்சிக்கப்படுவாங்கங்கிறதுக்கு ஹோப்பே இல்லாத அளவுக்கு சூழ்நிலை மோசமா இருக்கு. நம்ம கர்த்தர்ட்ட விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா கர்த்தர் செவி சாய்க்கவே இல்லை, இன்னும் தாமதப்படுத்துகிறார். நம்ம நினைக்கிறோம் இந்த ஆத்மா ரட்சிப்புக்கு ஏதுவான ஆத்மா இல்லை போல, இல்ல இந்த ஆத்மாவை கர்த்தர் ஏற்கனவே பாதாளத்துக்கு முன் குறிச்சிட்டாரு போல, அதனாலதான் கர்த்தர்கிட்ட இருந்து எந்த உத்தரவுமே இல்லைன்ட்டு நம்ம இந்த ஆத்மாவுக்காக கண்ணீர் வடிக்கிறதோட நிறுத்திருந்தோம். ஆனா கர்த்தருக்கு இந்த ஆத்மாவை குறித்து ஒரு பெரிய திட்டம் இருக்கு. ஆஹ் அவர் வந்து அவர்கிட்ட சமூகத்துல அழுது அவர் இப்ப பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப மார்த்தாரும் மரியாளும் தேவ சமூகத்துல அழும்போது அவர் மனதுருகி லாசருவுக்கு ஜீவன் கொடுக்கறதற்கு தயாரா இருக்கிறார். அதாவது ரட்சிப்புக்கான எல்லா ஸ்கோப்பும் போய் அவங்க ரொம்ப படுகுழிக்கே போயிட்டாங்க. ஆனா இப்ப தேவன் சொல்றாரு, நான் அவங்களுக்கு உயிர் கொடுக்க போறேன் அப்படிங்கிறார். அப்போ கூடவே இருக்கிற நாமெல்லாம், அதாவது இந்த ஜெப விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற அந்த நபரை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் இந்த நபர் செய்த அவ்வளவு துன்மார்க்கம் சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அந்த நபர் செய்த துன்மார்க்கத்தினால குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், அவங்களுடைய பர்சனல் லைஃபா இருக்கலாம், இல்ல அவங்க மூலமா பாதிக்கப்பட்ட நிறைய பேரா இருக்கலாம். இப்படி அவங்களுடைய எல்லா காரியமும் நாற்றத்துக்கு ஏதுவானதாக இருக்குதே அப்படிங்கும்போது தேவன் சொல்லுகிறாரு, இல்ல இல்ல, நீ கல்லை புரட்டு, நான் ஜீவன் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த கல்லு அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, நம்மளுடைய முழு விசுவாசமும் அற்று போய் அந்த நபரை குறித்ததான எல்லா விதமான ஒரு சின்ன சின்ன ஹோப்பு கூட விட்டு போய் இனி இந்த நபருக்காக ஜெபித்து பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போன ஒரு நபரை கர்த்தர் என்ன சொல்றார்? இல்ல இல்ல, மீண்டும் அந்த கல்லை நீ தான் புரட்டணும், ஏன்னா நீ தானே மூடுன, இனி இந்த ஆத்துமா பிழைக்க வழி இல்லை அப்படின்ட்டு இந்த ஜெப விண்ணப்பத்திற்கு நீ நீ தானே ஃபுல் ஸ்டாப் வச்ச, இப்ப நீ தான் என்ன செய்யணும், திரும்ப திறக்கணும். அப்பதான் மார்த்தாள் சொல்றா, இல்ல இல்ல, இந்த நபர் செய்த காரியத்தினால இப்ப இந்த இடம் முழுக்க நார போகுது அப்படிங்கும் போதுதான் தேவன் சொல்லுகிறார், இல்ல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நாற்றம் எடுக்காது, நாற்றம் வருவதற்கு முன்பாக என்னுடைய வார்த்தை அந்த சரீரத்திற்கு ஜீவனை கொடுத்து வெளியே எல்லாருக்கு முன்னாடியும் நான் சாட்சியா நிறுத்துவேன் அப்படிங்கிறார். நீங்க யாருக்காவது இப்படி ரொம்ப உருக்கமாக ஜெபித்து உங்களுடைய எல்லா பிரயாசத்தின் பலனையும் வெறுமையாய் போனதை பார்த்திருக்கீங்களா? நான் எவ்வளவோ ஜெபிச்சிட்டேன், எவ்வளவோ உபவாசம் பண்ணிட்டேன், எவ்வளவோ கண்ணீர் வடிச்சிட்டேன், ஆனா தேவன் இந்த காரியத்துல செவியே சாய்க்க மாட்டேங்கிறாருன்னு யாரையாவது நினைச்சு நீங்க கிவ் அப் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா லாசரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். மரித்து நாலு நாள் ஆகி ஒரு சரீரத்திற்கு தேவன் ஏன் ஜீவன் கொடுத்தாரு அப்படின்னா, அந்த ஆத்மா மூலமாக ஒரு பெரிய காரியத்தை தேவன் தன்னை வெளிப்படுத்த அந்த ஆத்மாவை தான் தேவன் பயன்படுத்தினார். அப்படித்தான் கர்த்தர் நம்மளுடைய இல்ல நாம யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களையும் தேவன் தன்னுடைய வல்லமையின் பிரஸ்தாபத்திற்கு பயன்படுத்தணும்னு சில வேளைகள்ல உங்க ஜெப விண்ணப்பத்திற்கு அவர் செவி சாய்க்காம இருக்கலாம். அந்த ஆத்மா மரணத்திற்கே ஏதுவாக இருந்தாலும், நாற்றம் எடுக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஆத்மா இருந்தாலும், விசுவசிக்கிற உங்களுக்கு தேவ மகிமை தான் பலன். ஆனா அந்த விசுவாசத்தை இழந்ததுனால தானே நீங்க கல்லை கொண்டு மூடி வச்சிட்டீங்க. கர்த்தர் சொல்றாரு, இல்ல அந்த கல்லை புரட்டுங்க, நான் ஜீவன் கொடுக்க போறேன்ட்டு ஒண்ணுமே சொல்லல. லாசரு வெளியே வா, அவ்வளவுதான். அந்த வார்த்தையிலேயே இதுக்கு முன்னாடி எவ்வளவோ மருத்துவர்கள் வந்து எவ்வளவோ பேர் சுற்றி நின்னு எத்தனையோ காரியங்கள் செய்தும் ஜீவன் பெறாத லாசரு வெளியே வா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையில லாசரு ஜீவன் பெற்று வெளியே வந்தார். நீங்க எவ்வளவு கதறி ஜெபித்திருந்தாலும், எத்தனை காரியங்கள் அந்த நபருடைய ரட்சிப்புக்காக நீங்க பிரயாசப்பட்டிருந்தாலும், தேவனுடைய ஒரு வார்த்தை திரும்பவும் ஜீவனை கொடுத்து திரும்பவும் உயிர்ப்பித்து அவர் சமூகத்துல அவர் பிள்ளையாக மாற்றி ஜீவனுள்ளோர் தேசத்துல சேர்க்க வல்லமை உள்ளது. அதை விசுவசிக்கிறீங்களா? நீங்க விசுவசிங்க, தேவனுடைய மகிமையை காண்பீங்க. God bless you.